வணக்கம். விஜய் போட்டியிட தேர்வு செய்துள்ள 10 தொகுதிகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள்
2024ஆம் ஆண்டு
கட்சியை தொடங்கியிருந்தாலும் கூட 2026இல் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில்தான் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடும் என குறிப்பிட்டிருந்தார். அப்பொழுது நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் யாருக்கும் ஆதரவு இல்லை என அறிவித்திருந்தது. தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு வரும் 21ஆம் தேதி மதுரையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் விரிவாக செய்யப்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்திவிட வேண்டும் என விஜய் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். காவல்துறை பல்வேறு விதமான இடைஞ்சல்களை கொடுத்து வந்தாலும் கூட முதல் மாநாடு போன்று இரண்டாவது மாநாடும் மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமையும் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் அவர்கள் போட்டியிடுவதற்காக 10 தொகுதிகள் தேர்வு செய்து வைத்துள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் விஜயை தோற்கடித்தே ஆக வேண்டும் என திமுக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் விஜயை முதல் தேர்தலிலேயே தோல்வியடைய வைத்து அவரை அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் திமுகவின் நோக்கமாகவும் இருந்து வருகிறது. விஜய் மு க ஸ்டாலினுக்கு எதிரி கிடையாது. மு க ஸ்டாலினின் மகனான உதயநிதிக்குத்தான் எதிரி. வரும் தேர்தலிலேயே உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த திமுக திட்டமிட்டிருந்ததாம். ஆனால் விஜய் அவர்களின் அரசியல் வரவு உதயநிதிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. உதயநிதியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே உதயநிதிக்கு தற்பொழுது இருக்கக்கூடிய பதவியே போதும் என திமுக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு காரணமும் விஜய் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை விஜய் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக மாறிவிட்டால் எதிர்காலத்தில் திமுகவிற்குத்தான் அது ஆபத்தாக முடியும். மேலும் உதயநிதிக்குத்தான் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். வரும் முதல் தேர்தலிலேயே விஜயை தோற்கடித்து அவரது கட்சியையும் மிக குறைந்த வாக்குகளை பெற வைத்துவிட்டால் விஜய் அரசியலிலிருந்தே விலகிவிடுவார், மீண்டும் படம் நடிக்க சென்று விடுவார். இதனால் திமுகவிற்கு எந்தவிதமான ஆபத்தும் நேராது. தொடர்ந்து திமுக ஆளும் கட்சியாக இருக்கும் என அவர்கள் நம்புவதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகமோ விஜய் போட்டியிடுவதற்காக 10 தொகுதிகளை தேர்வு செய்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொகுதிகள் அனைத்தும் சிறுபான்மையினர்கள், மீனவர்கள், பட்டியலின மக்கள் மற்றும் இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சென்னை மண்டலத்தில் மட்டும் திருவொற்றியூர், விருகம்பாக்கம், வேளச்சேரி, சோளிங்கர் என்ற 4 தொகுதிகள் சென்னை மண்டலத்தில் தேர்வு செய்து வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று பட்டியலின மக்கள், வன்னியரின மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தின் விழுப்புரம், ரிஷிவந்தியம் தொகுதிகள், கடலூர் மாவட்டத்தில் கடலூர், விருதாச்சலம் என்ற தொகுதிகள், இதேபோன்று நாகப்பட்டினம், தூத்துக்குடி போன்ற தொகுதிகள் தேர்வு செய்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதில் தூத்துக்குடி, கடலூர், நாகப்பட்டினம், சோளிங்கர் போன்ற தொகுதிகளில் மீனவர்கள் மற்றும் சிறுபான்மையினர்கள் அதிகமாக வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இது விஜயின் வெற்றிக்கு உதவும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தொகுதிகள் குறித்த எந்தவிதமான அறிவிப்பையும் தமிழக வெற்றிக் கழகம் வெளியிடவில்லை என்றும் கூறப்படுகிறது. காரணம், விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பது தெரிந்துவிட்டால் திமுக தற்பொழுதே அங்கு பலத்தை அதிகரித்துவிடும். எப்பாடுபட்டாவது விஜயை தோற்கடிக்க அங்கு ஒரு வலிமையான வேட்பாளரை நிறுத்துவார்கள். மேலும் பணத்தை தனியாக செலவழித்து விஜயை தோற்கடிக்க முற்படுவார்கள். எனவே திமுகவிற்கு இறுதி வரையிலும் விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதி தெரியாமல் ரகசியமாக இருக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.